நம்ம வாழ்க்கையில ஏகத்துவத்தை படிக்கிற போது இந்த ஏகத்துவத்தை மூன்று கட்டங்களாக பிரித்து நம்ம என்ன செய்வோம்? தௌஹீதை படிப்போமே. இதுதான் இந்த தௌஹீது. புரிஞ்சுக்கங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க இந்த தௌஹீதுன்னு சொன்னா என்னமோன்னு நினைக்கிறாங்க. இந்த தௌஹீத ருபூபியா, அதே போன்று உலூஹியா, அதே போன்று அஸ்மாஉ வஸ்ஸிஃபாத் என்று படிப்போம். அஸ்மாஉ வஸ்ஸிஃபாத் என்றால் என்ன? அல்லாஹுக்கு இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள். அந்த ஆரம்ப காலங்கள்ல ரேடியோவுல அஸ்மாவுல் ஹுஸ்னான்னு போகுமே, அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படின்னு போகுமே, அது கொஞ்சம் பேருக்கு கேட்டு கேட்டு பாடம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ஒருவர் தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களையும் பாடமிட்டு அதற்குரிய பண்பின் அடிப்படையில் நம்பி இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம் என்றாங்க. அவர்களுக்கு சுவர்க்கம் என்றாங்க. இந்த இந்த அல் அஸ்மா வல் ஹுஸ்னா என்று சொல்லுகிற அல்லது அஸ்மா வஸ்ஸிஃபாத்தி என்று சொல்லுகிற இந்த பண்பு, அல்லாஹுக்குரிய பண்பு நம்மளை எப்படி தெரியுமா வழி நடத்தும்? இதை ஏன் தெரியுமா நம்ம நம்பி இந்த உலகத்துல வாழணும்? இது எப்படி தெரியுமா நம்மளோட அக்கீதாவுல நம்மளை செல்வாக்கு செலுத்தும்? இந்த அஸ்மா வ சிஃபாத் ஒரு மனிதனிடத்தில் சரியாக இருக்குமாக இருந்தால் அவன் பாவம் செய்ய மாட்டான், தனிமையில் இறைவனை பயப்படுவான், இரையச்சம் உள்ள மனிதனாக இருப்பான், கொடுக்கல் வாங்கல்களில் சரியாவன சரியானவனாக இருப்பான். அல்லாஹ்வுடைய பண்புகளோடு இந்த உலகத்தில் சரியாக தன்னை அடையாளப்படுத்திய மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்வான். உதாரணத்துக்கு இந்த அஸ்மா வ சிஃபாத் நம்முடைய வாழ்க்கையில எப்படி இரண்டரை கலந்து செல்வாக்கு செலுத்துன்னு பாருங்க. உதாரணத்துக்கு நம்ம தனிமையில இருக்கிறோம். இப்ப அல்லாஹ்வுடைய சிஃபத்துக்கள் நமக்கு தெரியும். அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹ் அரசன், உணவளிப்பவன், இது எல்லாமே நாங்க படித்திருக்கிறோம். இந்த அஸ்மா சிஃபாத், அல்லாஹ் பசீர், அல்லாஹு தாலா நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹு சமீ, அல்லாஹு தாலா கேட்டுக் கொண்டிருக்கிறான். நம்ம பேசுறத, நினைக்கிறத, நம்ம பார்க்கிறத அல்லாஹு தாலா கேட்கிறான். இந்த நேரத்துல நானும் நீங்களும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், தன்னம் தனியாக ஒரு இடத்தில் இருக்கிறோம். இருக்கிற போது யாருமே இல்லை, நம்முடைய கையில் கையடக்க தொலைபேசி இருக்கிறது, யாருமே இல்லை, யாரும் கேட்க மாட்டார்கள், யாரும் பார்க்க மாட்டார்கள். எல்லாரும் இருக்கிற போது பாவம் செய்ய மாட்டோம், தன்னம் தனியாக இருக்கிறோம். இந்த தன்னம் தனியாக இருக்கிற போது ஒரு பேஸ்புக்கை பார்க்கிறோம், ஒரு யூடியூப்பை பார்க்கிறோம், ஒரு டிக்டாக்கை பார்க்கிறோம். ஒரு அசிங்கமான காட்சி, ஒரு அருவருப்பான ஒரு காட்சி, ஒரு ஆபாசமான ஒரு காட்சி, அல்லது ஒரு மோசமான ஒரு காட்சி, அல்லது அரை குறை நிர்வாணமான ஒரு காட்சி, அல்லது மோசமான ஒரு ஆண், அல்லது மோசமான ஒரு பெண் வருகிறாள், வருகிறான், வருகிறது. இந்த நேரத்தில் அஸ்மா வ சிஃபாத் உங்களை வாழ வைக்கும், உங்களை இரையச்சத்தை ஊட்டி வளர்க்கும், உங்களுடைய உள்ளத்துக்கு அமைதியை தரும், உங்களை நரகத்திலே இருந்து தூரமாக்கும், இறைவனோடு தொடர்புள்ள மனிதனாக, ஆணாக பெண்ணாக என்னையும் உங்களையும் மாத்தும் சகோதர சகோதரிகளே. அதுதான் அஸ்மா வ சிஃபாத். உங்களுக்கு சரியாக அல்லாஹுவை பற்றிய அறிவும் இந்த அஸ்மா வ சிஃபாத்து என்று சொல்லுகிற இறைவனுடைய பண்புகள் பற்றிய உறுதியான நம்பிக்கையும் உங்களுடைய உள்ளத்திலே இருந்தால், யாரும் இல்லாத நேரம், யாருமே பார்க்காத நேரம், படைத்த ரப்புல் ஆலமீன் என்னை பார்க்கிறான், நான் கேட்பதை அவன் கேட்கிறான், என்னுடைய உள்ளத்தில் உள்ளதை அவன் அறிகிறான் என்ற ஒரு இறையச்சம் உங்களை அந்த பாவத்திலே இருந்து தடுக்கிறது. அதுதான் அஸ்மா வ சிஃபாத். அதுதான் இந்த தௌஹீதுல உள்ள ஒரு பகுதி. ருபூபியா, உலூஹியா, அஸ்மா சிஃபாத் என்று சொல்லி படித்திருக்கிறோமே, இந்த அஸ்மா சிஃபாத் என்று சொல்லுகிற இந்த ஒரு பண்பு, அல்லாஹ்வுடைய பண்பு நம்முடைய வாழ்க்கையில் இதைத்தான் உண்டாக்க வேண்டும். அது இல்லாம சும்மா தௌஹீது மூன்று வகைப்படும், அது உலூஹியா, ருபூபியா, அஸ்மா சிஃபாத் என்று சொல்லிக்கிட்டு போறதற்கு அல்ல சகோதர சகோதரிகளே. அது சரியாக உள்ளத்தில் ஆழமாக இறைவனுடைய தத்துவத்தை, அவனுடைய பண்பாடுகளை, அவனுடைய சிபத்துக்களை பற்றிய ஒரு ஆழமான அறிவு எனக்கும் உங்களுக்கும் இருந்தால் ஒரு மன நிம்மதியான ஒரு வாழ்க்கை, பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கும் உங்களுக்கும் இந்த உலகத்தில் உருவாகும்.